TNPSC Group 4 Maths 2:3, 3:5, 4:7, 5:8 இவற்றில் பெரியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2:3 எப்படி அப்படின்னு பார்க்கலாம். 2/3, 2:3, 2/3, 3:5, 3/5, 4:7, 4/7, 5:8 5:8ன்னு போட்டுக்கலாம். 2/3 ரெண்டை மூணால் டிவைட் பண்ணணும். அப்போ ரெண்டை ஃபஸ்ட்டு உள்ளே எழுதிக்கலாம், மூணை வெளியில் எழுதிக்கலாம். ரெண்டு மூணால் டிவைட் போகாது, அப்போ நம்ம 0 சேர்த்துக்கலாம். இங்கே 0 சேர்த்தா மேலே என்ன செய்யணும்? பாயிண்ட் வைக்கணும். இப்போ பாயிண்ட் வச்சுட்டு இங்கே 20 இருக்கும், இங்கே 3 இருக்கும். 6 × 3 18, 20ல் 18 கழிச்சா 2. திரும்பியும் நம்ம என்ன செய்யலாம்? பாயிண்ட் வச்சனால 0 சேர்த்துக்கலாம். 6 × 3 18, 20 - 18 2. அப்போ இங்கே என்ன கிடச்சிருக்கு? 0.66. அடுத்து 3:5 3/5ன்னு எழுதிக்கலாம். 3/5 3 உள்ளே எடுத்துக்கலாம், 5 வெளியே எடுத்துக்கலாம், 0 சேர்த்துக்கலாம். போகாது, 3 5 டிவைட் ஆகாது, அப்போ 0 சேர்த்துக்கலாம். அடுத்து பாயிண்ட் வச்சு இங்கே நம்ம 0 சேர்க்கணும். 0 சேர்த்துட்டு 30 இருக்கும், இங்கே 5, 6 × 5 30, திரும்ப 0, 0.6 ஆன்சர். 4:7 4/7ன்னு எழுதிக்கலாம். 4 உள்ள எழுதிக்கலாம், 7 வெளியே எழுதிக்கலாம். இப்போ 4 7ஆல் டிவைட் ஆகாது, அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? பாயிண்ட் வச்சு 0 சேர்த்துக்கலாம். 40. இப்போ 5 × 7 35, 40லேருந்து 35 கழிச்சா 5, மீதி இங்கே பாயிண்ட் வச்சுருக்கறனால 0 சேர்த்துக்கலாம். 7 × 7 49, 50ல் 49 1 1. அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? 0 சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 7 7 7 3 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். 0.57 அப்படி போயிட்டுருக்கும். அடுத்து 5/8, 5 என்ன செய்யும்? 8ஆல் டிவைட் ஆகாது, அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? பாயிண்ட் வச்சு 0 சேர்த்துக்கலாம். 50 ஆயிடுச்சு. 8ஆல் டிவைட் பண்ணணும். 6 × 8 48, 50 48 கழிச்சோம்னா 2. திரும்ப என்ன செஞ்சுக்கலாம்? 0 சேர்த்துக்கலாம். 2 × 8 16. திரும்ப நான் 20ல் 16 கழிச்சா 4, திரும்ப 0 சேர்த்துக்கலாம். 0. 5 × 8 40, 0. இப்போ 0.625 வந்திருக்கு இங்கே ஆன்சர். இப்போ நம்ம கொடுத்துருக்க எல்லா ஆன்சரையும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட் ஆன்சர் 0.66, ரெண்டாவது 0.6, மூணாவது 0.57, நாலாவது 0.625. இதுக்கு என்ன இது கொடுத்துருக்காங்க? நம்ம எதால் இஸ்ட்டு போட்டுருந்தோம்ல, இந்த சைடு 2/3, 3/5, 4/7, 5/8. இது 2:3, 3:5, 4:7, 5:8ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எந்த வேல்யூ பெருசு அப்படின்னு பார்க்கணும். 0 பாயிண்ட்டுக்கு அடுத்த நம்பர் எது பெருசுன்னு பார்க்கணும். 6 இருக்குது, இங்கேயும் 6, இங்கேயும் 6. அப்போ அதுக்கு அடுத்த டிஜிட் பார்க்கணும். இந்த 6 இருக்குது, இங்கே நம்பர் இல்லை, இங்கே 5 தான் இருக்குது, இது கிடையாது, இங்கே 2. அப்போ ஆன்சர் 0.666. இங்கே என்ன ஆன்சர் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆன்சர் டி 2.3. 2.3க்கு 0.66 கிடச்சிருக்கு நமக்கு. அப்போ ஆன்சர் இதுதான்.